நாம் தமிழர் கட்சி கணிசமான வாக்குகளை பெற்றார்கள் என்பது யதார்த்த உண்மை. நம்ம கூட்டத்தை நீங்க பாத்தீங்கன்னா சொல்லுங்க, இந்த கூட்டத்தை நீங்க பாருங்க, இளைஞர்கள் பெரிய அளவில் நம்முடைய கட்சியை நாடி வருவது கிடையாது. இளைஞர்கள் எல்லாம் புதிய புதிய அரசியல் கட்சிக்கு செல்கிறார்கள், நாம் தமிழர் கட்சிக்கு செல்கிறார்கள். விஜய் கட்சி ஆரம்பிச்சு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே சென்று விட்டார்கள் என்று சில இடத்துல எல்லாம் செய்தி வருகிறது. கணிசமா அவங்க போய் தனிப்பட்ட முறையில தேர்தலை ஜெயிக்க மாட்டாங்க, நான் அப்படி சொல்லவே வரல. ஆனால் நமக்கு வர வேண்டிய இளைஞர் பட்டாளம் நமக்கு வராமல் சில சமயம் மற்ற பகுதிகளுக்கு செல்கிறது. அதை நாம் தடுத்து நிறுத்த வேண்டும்.
இளைஞர்கள் காங்கிரஸ் கட்சியை நாடி வராமல் புதிய கட்சியை தேடி செல்வதை காங்கிரஸ் தடுத்து நிறுத்த வேண்டும் என கார்த்தி சிதம்பரம் கூறினார். சிவகங்கையில் நடைபெற்ற கட்சியின் மாவட்ட செயற்குழு கூட்டத்தில் கட்சியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை பங்கேற்ற நிலையில் கூட்டணி என்பதால் நாம் எதனையும் தட்டி கேட்காமல் கூனி குறுகி நிற்கக்கூடாது எனவும் கார்த்தி சிதம்பரம் கூறினார்.
வலுவான இயக்கம் சிவகங்கையில் இருக்கிறது என்பது உண்மையாக இருந்தாலும் கூட்டணியால் தான் நாம் வெற்றி பெற்றோம். அது எந்த சந்தேகமும் யாருக்கும் வேண்டாம். அதனால் கூட்டணி கட்சிகள், குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் தலைமை தாங்கிய கூட்டணி கட்சிக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனா கூட்டணியால ஜெயிச்சோம், கூட்டணியால ஜெயிச்சதுனாலேயே நமக்கு என்னமோ பலம் இல்லைன்னு யாராவது தயவு செய்து நினைச்சிருவாங்க. கூட்டணியால் வெற்றி பெற்றோம் என்ற காரணத்துக்காகவே நாம் ஏதோ கூட்டணிக்கு பதில் சேர்க்கவில்லை என்று யாரும் நினைத்து விட வேண்டாம். நேரத்தே சொன்னேன், எப்பவுமே தமிழ்நாட்டுல எந்த பக்கம் காங்கிரஸ் கட்சி இருக்குதோ அந்த பக்கம் தான் சிறுபான்மை மக்களும் தாழ்த்தப்பட்டவர்களும் நம்பி அந்த கூட்டணிக்கு வாக்களிப்பார்கள். மத்தியிலே ஒரு அரசாங்கம் அமைய வேண்டும், அந்த அரசாங்கம் அன்னை சோனியா காந்தியின் வழிகாட்டுதலில் நடக்க வேண்டும், அந்த அரசாங்கத்திற்கு ராகுல் காந்தி அவர்கள் தலைமை தாங்க வேண்டும், அது மதச்சார்பற்ற அரசாங்கமாக இருக்க வேண்டும், சாதாரண மக்களுக்கு, தாழ்த்தப்பட்டவர்களுக்கு, சிறுபான்மையினருக்கு ஆதரவாக அந்த அரசாங்கம் இருக்க வங்கி அல்ல. ஆனா நம்ம இருக்கிறதுனால நம்பி, அது வந்து ஒரு நம்பிக்கை வாக்காக இருக்கிறது. நாம் இருக்கிறதுனால மக்கள் நம்பி அந்த பக்கம் வாக்களிப்பார். நாம் தமிழர் கட்சி கணிசமான வாக்குகளை பெற்றார்கள் என்பது யதார்த்த உண்மை. நம்ம கூட்டத்தை நீங்க பாத்தீங்கன்னா சொல்லுங்க, இந்த கூட்டத்தை நீங்க பாருங்க, இளைஞர்கள் பெரிய அளவில் நம்முடைய கட்சியை நாடி வருவது கிடையாது. இளைஞர்கள் எல்லாம் புதிய புதிய அரசியல் கட்சிக்கு செல்கிறார்கள், நாம் தமிழர் கட்சிக்கு செல்கிறார்கள். விஜய் கட்சி ஆரம்பிச்சு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே சென்று விட்டார்கள் என்று சில இடத்துல எல்லாம் செய்தி வருகிறது. கணிசமா அவங்க போய் தனிப்பட்ட முறையில தேர்தலை ஜெயிக்க மாட்டாங்க, நான் அப்படி சொல்லவே வரல. ஆனால் நமக்கு வர வேண்டிய இளைஞர் பட்டாளம் நமக்கு வராமல் சில சமயம் மற்ற பகுதிகளுக்கு செல்கிறது. அதை நாம் தடுத்து நிறுத்த வேண்டும். அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்றால் நம்ம செயல்பாடு இருக்க வேண்டும். கவலை கூட்டணி இருக்கிறது, தேர்தல் நேரத்தில் கூட்டணி இருக்கிறது என்ற ஒரே காரணத்துக்காக தேர்தல் இல்லாத நேரத்திலும் நாம் மக்களுடைய பிரச்சனையை முன்வைக்காததால் தான் மக்கள் நம்மளை நம்பாமல் புதிதாக வருகின்ற கட்சிகளை நம்பி அவர்கள் குரல் கொடுப்பார்கள் என்று இளைஞர்கள் செல்கிறார்கள்.